ஹாய் வியூவர்ஸ், நேற்றே சொல்லியிருந்தேன்ல மகா சங்கட சதுர்த்திக்கு விநாயகரை வழிபாடு பண்ணுறதை நாளைக்கான வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன்னு. அந்த வீடியோ தான் இது. ஈவினிங் ஹஸ்பண்ட் ஒர்க் முடிஞ்சு வரங்குள்ளே நான் சக்கரை பொங்கல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பூஜை அறையெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஹஸ்பண்ட் வந்த உடனே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டார். வாழை இலை போட்டு மஞ்சளில் விநாயகரை பிடிச்சி வச்சு அருகம்புல் வச்சு மலர்லாம் வச்சு வாழைப்பழம் சக்கரை பொங்கல் 11 விளக்கு சொன்ன மாதிரியே நேர்கோட்டில் வச்சாச்சு. நான் வந்து வடக்கு பார்த்த திசையில் தான் வந்து விளக்கு வச்சுருந்தேன். வச்சதுக்கப்புறமா சாமிக்கு பக்தி, சூடம், சாம்பிராணி இதெல்லாம் காட்டி நல்லபடியாக பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். சக்கரை பொங்கல் பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அது என்னன்னு தெரில, சாமிக்குன்னு ஒன்று செஞ்சோம் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா அந்த டிஷ் பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்குது. இத்தனைக்கும் நம்ம வாயிலெல்லாம் ஊற்றி பார்க்காம தான் செய்வோம். சாப்பாடாகட்டும் இந்த மாதிரி ஸ்வீட் ஆகட்டும் எதாக இருந்தாலும், ஆனால் டிஷ் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து அமையும். அதே மாதிரி தான் எனக்கும் சக்கரை பொங்கல் வந்து நல்லாவே டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. வினைகளை தீர்ப்பவர் விநாயகர் பெருமான்னு சொல்லுவாங்க, அது உண்மைதாங்க. மகா சங்கட சதுர்த்தியில் விநாயகரை வழிபட்டோம் அப்படின்னா வறுமை நீங்கி செல்வம் பெருகும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சந்தோஷம் எப்பயுமே நிலச்சி நிற்குங்க. நீங்கள் மகா சங்கட சதுர்த்தியில் விநாயகர் பெருமானை எப்படி வழிபட்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலுக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்பவே முக்கியங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.